உச்சம் தொட்ட மோடி, ஆப்பிரிக்க நாட்டிலும் உயரிய விருது. உடைத்துக் கிளம்பும் உண்மை. தி சபர்மதி ரிப்போர்ட் சொல்வது என்ன? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். மாமனிதர் என்பதை மீண்டும் நிரூபித்து விட்டாரே மோடி.
வணக்கம் நண்பர்களே. தான் ஒரு அசைக்கப்பட முடியாத மாமனிதர் என்பதை மோடி மீண்டும் நிரூபித்துள்ளார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து செயல்படும் அரசியல் தரவு புலனாய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் கருத்து கணிப்பின்படி எழுபத்தைந்து சதவிகித ஒப்புதல் விகிதம் பெற்று உலகிலேயே முதலிடம் வகிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த ஆய்வின் நோக்கம் குறிப்பிட்ட நாடுகளின் அரசு தலைவர்கள் எந்த அளவுக்கு அவரவர் நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மதிப்பீடு செய்வதாகும். அந்தந்த தலைவருக்கான மக்களின் ஏற்பு விகிதத்தை, அதாவது அப்ரூவல் ரேட்டிங்ஸை கண்டறிந்து தரவரிசைப்படுத்தி அதனை பட்டியலாக வெளியிட்டு வருகிறது மார்னிங் கன்சல்ட். இதற்காக குறிப்பிட்ட நாடுகளின் மார்னிங் கன்சல்ட் அமைப்பு இணையம் மூலம் சர்வே நடத்துகிறது. அப்படி நடத்தப்பட்டு வெளியிடப்பட்ட சர்வே முடிவில் தான் மோடி தொடர்ந்து முன்னிலை பெற்று உலக தலைவர்களில் முதலிடத்தை பெற்றிருக்கிறார். அமெரிக்கா, இந்தியா உள்பட பல்வேறு நாடுகளில் கருத்து கணிப்பு நடத்தி இருபத்தி ஐந்து நாட்டு தலைவர்களின் தரவரிசை பட்டியலை இம்மாதம் வெளியிட்டிருக்கிறது மார்னிங் கன்சல்ட் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தைந்து சதவிகித ஏற்பு விகிதம் பெற்று புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறார். அவருக்கு எதிராக பத்தொன்பது சதவீதம் பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். ஆறு சதவீதம் பேர் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எதிர்வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் மோடி பெற்றிருக்கும் நிகர ஏற்பு விகிதம், அதாவது நெட் அப்ரூவல் ரேட்டிங் ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் ஆகும். இது பிரம்மாண்டமான சதவீதமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரியில் எழுபத்தெட்டு சதவீத ஏற்பு விகிதத்துடன் உச்சகட்டத்தில் இருந்தார் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மற்றும் செப்டம்பரில் எழுபத்தி ஆறு சதவீத ஏற்பு விகிதத்துடன் மோடி முதலிடம் பிடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு பிறகு கடந்த ஜூன் மாதம் வந்த மார்னிங் கன்சல்ட் சர்வேயில் அவரது ஏற்பு விகிதம் முதன்முறையாக எழுபது சதவீதத்துக்கும் கீழே போனது. அதாவது அறுபத்தி ஒன்பது சதவிகிதமாக இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் முதன்முறையாக எழுபது சதவீதத்துக்கும் கீழே போனார் மோடி. அதன் பிறகு கடந்த செப்டம்பரில் வெளியான மார்னிங் கன்சல்ட் சர்வேயில் எழுபது சதவிகிதத்தை தொட்டார் மோடி. அக்டோபர் மாத சர்வேயில் எழுபத்தி மூன்று சதவீத ஏற்பு விகிதத்தை பெற்ற மோடி தற்போது நவம்பர் மாத சர்வேயில் எழுபத்தைந்து சதவிகித ஏற்பு விகிதத்தை பெற்று விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். மோடிக்கு அடுத்தபடி மெக்சிகோ அதிபர் கிளாடியா அறுபத்தி ரெண்டு சதவீத ஏற்பு விகிதம் பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார்.
அவருக்கு எதிராக இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளனர். எதிர்வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் கிளாடியா பெற்றிருக்கக்கூடிய நிகர ஏற்பு விகிதம், அதாவது நெட் அப்ரூவல் ரேட்டிங் முப்பத்தி மூன்று சதவிகிதம் மட்டுமே. அர்ஜென்டினா அதிபர் சேவியர் மிலி அறுபது சதவீத ஏற்பு விகிதம், முப்பத்தி நான்கு சதவீத எதிர்ப்பு விகிதத்துடன் மூன்றாம் இடத்தில் உள்ளார். சுவிட்சர்லாந்து அதிபர் வியோலா அம்ஹெர்ட் ஐம்பத்தி மூன்று சதவீத ஏற்பு விகிதத்துடன் நான்காம் இடத்தில் உள்ளார். அவருக்கான எதிர்ப்பு விகிதம் முப்பத்தி ஒரு சதவீதமாகும். காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இந்தியாவுடன் மோதிக்கொண்டிருக்கும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருபதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவரது ஏற்பு விகிதம் இருபத்தி ஆறு சதவிகிதம், எதிர்ப்பு விகிதம் அறுபத்தி ஏழு சதவிகிதம். ஏற்பு விகிதத்தை விட எதிர்ப்பு விகிதம் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகம். அதாவது மைனஸில் போய் கொண்டிருக்கிறார் ட்ரூடோ. இருபத்தைந்து நாட்டு தலைவர்களில் இருபதாவது இடத்தில் இருக்கிறார் ட்ரூடோ. அப்படி என்றால் உள்நாட்டுக்குள் ட்ரூடோ தனது செல்வாக்கை எந்த அளவுக்கு இழந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கும் ட்ரூடோவுக்கு இது நிச்சயம் மிகப்பெரிய கெட்ட செய்தியாகும். காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூனுக்கு ஆதரவாக இந்தியாவை பிக்ஸ் பண்ண முயற்சி செய்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதிமூன்றாவது இடத்தில் உள்ளார். அவரது ஏற்பு விகிதம் முப்பத்தி எட்டு சதவிகிதம், எதிர்ப்பு விகிதம் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம். ஏற்பு விகிதத்தை விட எதிர்ப்பு விகிதம் பதினேழு சதவிகிதம் அதிகம். பைடனும் மைனஸில் போய்கொண்டிருக்கிறார்.
நைஜீரியாவின் மிக உயர்ந்த விருது மோடிக்கு கிடைத்திருக்கிறதே.
நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் பயணமாக பிரதமர் மோடி நேற்று முன்தினம் புறப்பட்டு சென்றார். கடந்த பதினேழு ஆண்டுகளில் நைஜீரியாவுக்கு இந்திய பிரதமர் செல்வது இதுவே முதன்முறையாகும். இந்தியாவும் நைஜீரியாவும் பல துறைகளில் இணைந்து செயல்பட வேண்டும் என இரண்டாயிரத்தி ஏழில் முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இரு நாட்டு நட்புறவை மேம்படுத்தும் வகையில் பேச்சுவார்த்தையில் பிரதமர் மோடி ஈடுபட்டார். எரிசக்தி, பாதுகாப்பு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நைஜீரியாவில் பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டின் மிக உயர்ந்த தேசிய விருதான Grand Commander of the Order of the Niger வழங்கப்பட்டது. விருதை பெற்ற மோடி நைஜீரியாவின் மிக உயர்ந்த விருதை பணிவுடன் ஏற்றுக்கொண்டு இந்தியாவின் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அர்ப்பணிக்கிறேன் என்றார்.
और इस सम्मान को एक सौ चालीस करोड़ भारतवासियों और भारत नाइजीरिया की गहरी मित्रता को समर्पित करता हूं।
இதற்கு முன் இந்த விருது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்து மகாராணி எலிசபெத்துக்கு வழங்கப்பட்டது. இது பிரதமர் மோடிக்கு வெளிநாட்டு சார்பில் வழங்கப்படும் பதினேழாவது சர்வதேச விருது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின் நைஜீரியாவில் உள்ள இந்தியர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். அப்போது இந்தியாவின் வளர்ச்சியால் நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள், உங்கள் வளர்ச்சியால் ஒவ்வொரு இந்தியரும் பெருமிதம் கொள்கின்றனர். எனக்கு நைஜீரியாவின் மிக உயர்ந்த தேசிய விருதை வழங்கி அதிபர் தினுபு கௌரவித்திருக்கிறார். இது மோடிக்கான மரியாதை அல்ல, கோடிக்கணக்கான இந்திய மக்களுக்கான மரியாதை என்று குறிப்பிட்டார்.
भारत की प्रगति से आप खुश होते हैं और यहाँ आपकी प्रगति पर हर भारतवासी का सीना चौड़ा हो जाता है, मेरा तो छप्पन हो जाता है।
நைஜீரியாவில் வசிக்கும் மராட்டி சமூகத்தினர் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி விடுத்திருக்கும் பதிவில், மராட்டிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டதற்கு நைஜீரியாவில் உள்ள மராட்டி சமூகத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்தனர். அவர்கள் தங்கள் கலாச்சாரம் மற்றும் வேர்களுடன் இணைந்திருப்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது என்று குறிப்பிட்டிருந்தார். வரும் இருபதாம் தேதி மகாராஷ்டிரத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் நைஜீரியாவில் உள்ள மராட்டி மக்களை மோடி சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நைஜீரிய பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி ரியோ டி ஜெனிரோ நகரில் இன்றும் நாளையும் நடைபெறும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார்.
பிரேசில் போய் சேர்ந்தார்.
இந்த உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட பலர் பங்கேற்கின்றனர். நிறைவாக பிரதமர் மோடி கயானா நாட்டுக்கு செல்லுகிறார்.
கடந்த ஐம்பது ஆண்டுகளில்
கயானா செல்லும் முதல் இந்திய பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது.
உண்மையை புட்டு புட்டு வைக்கும் தி சபர்மதி ரிப்போர்ட் பற்றி.
தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படத்தின் மூலம் உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி குஜராத்தின் கோத்ரா ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் தீ வைத்து எரிக்கப்பட்டது. தீ வைக்கப்பட்ட கம்பார்ட்மெண்டில் அயோத்தி சென்று திரும்பிக் கொண்டிருந்த ஐம்பத்தி ஒன்பது கரசேவகர்கள் கருகி உயிரிழந்தனர். இவர்களில் இருபத்தி ஏழு பேர் பெண்கள், பத்து பேர் குழந்தைகள். இதைத் தொடர்ந்து குஜராத் முழுவதும் கலவரம் வெடித்தது. வன்முறை தாண்டவம் ஆடியது. அப்போது அந்த மாநில முதல்வராக நரேந்திர மோடி பதவி வகித்தார். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட தி சபர்மதி ரிப்போர்ட் என்கிற ஹிந்தி திரைப்படம் கடந்த பதினைந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. தீரஜ் சர்னா படத்தை இயக்கியுள்ளார். நடிகர் விக்ராந்த் மாசி, நடிகை மாசி கண்ணா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் குறித்து மூத்த செய்தியாளர் அலோக் பட் வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில், தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த படம் அண்மை கால வரலாற்றின் முக்கிய உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் உயிரிழந்த ஐம்பத்தி ஒன்பது அப்பாவி கரசேவகர்கள் தங்களுக்காக பேசும் வகையில் படம் அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த படம் உள்ளது. உண்மை மட்டுமே எப்போதும் வெற்றி பெறும் என்று அவர் தெரிவித்திருந்தார். செய்தியாளர் அலோக் பட்டின் பதிவை பிரதமர் நரேந்திர மோடி தனது வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதோடு அவர் வெளியிட்ட பதிவில், நன்றாக எடுத்துரைத்துள்ளீர்கள். தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படத்தின் மூலம் உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. மக்களுக்கு புரியும் வகையில் படம் உள்ளது. பொய் புனைகதை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. தாமதம் ஆனாலும் உண்மைகள் வெளிவந்தே தீரும் என்று தெரிவித்துள்ளார்.
சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தீ வைத்த நல்லவர்கள் யார் என்பது மனசாட்சி உள்ள அனைவருக்கும் தெரிந்த நிலையில் அவர்களை அடையாளப்படுத்தாமலேயே ஆண்டுகள் கழிந்து விட்டன. இப்போது ஒரு திரைப்படம் அவர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறது. தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படத்தை அனைவரும் காண வேண்டும். குஜராத்திலிருந்து தள்ளி இருக்கும் நாம் உண்மைகளிலிருந்தும் தள்ளியே இருக்கிறோம். அசல் என்ன என்பதை புரிந்து கொள்ள தி சபர்மதி ரிப்போர்ட் படத்தை காண்பது அவசியம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.